Namatirke, Mahime undavadaga, Hallelujah, Sotramapa, Cartana lover, our caravan to Muladisuve, Metudikermapa, the Persutara Tatal, in the Caravi, in the Sutum Sayam under a He poured in the oil and the wine, the kind that restored my soul. He found me bleeding. And dying on the Jericho Road And he poured in the oil and the wine Jesus, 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 I've got him on my mind. Jesus, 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 I've got him on Então அப்போஸ்டலர் நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் லெட்ஸ் டேர்ன் அவர் பைபிள்ஸ் டு ஆக்ட்ஸ் சாப்டர் ஃபோர் அண்ட் வேர்ஸ் டுவெல் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான் Neither is there salvation in any other, For there is none other name under heaven given among men whereby we must be saved. இங்கு பார்க்கிறோம் ஏசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை எதற்காக அந்த நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் ரட்சிக்கப்படும் படிக்கு என்று சொல்லி பார்க்கிறோம் அந்த ரட்சிப்பை குறித்து மத்தியிலே ஒரு தேவதூதன் வந்து சொல்லுகிறார் இருபத்தி ஓராவது வசனம் மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் எப்படிப்பட்ட ரட்சிப்பை கொடுப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார் என்று பார்த்தீர்களானால் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார் அப்படிப்பட்ட ரட்சிப்பை கொடுப்பதற்கு வேறொரு நாமம் இயேசு என்கிற நாமத்தை தவிர கட்டளையிடப்படவில்லை எப்படி நாம் ரட்சிக்கப்படுகிறோம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இரட்சிப்பை நாம் பெறுகிறோம் ரோமர் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மறித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இயேசுவின் நாமத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும் அவர் மறித்தோரிலிருந்து தேவன் அவரை எழுப்பினார் என்று நாம் இருதயத்திலே விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுவோம் நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்

அந்த நாமத்திலே தேவனை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அந்த நாமத்தின் முக்கியத்துவம் என்ன என்று சொல்லி பார்த்தீர்களானால் தேவன் இந்த உலகத்திலே இயேசு என்கிற அந்த நாமத்திலே இந்த உலகத்திலே வந்து அவதரித்தார் என்று பார்க்கிறோம் பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் ஐந்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது அவர் தேவன் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம் அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தொழினார் நெர்சரி பிலிப்பீன்ஸ் சாப்டர் டூ சிக்ஸ் டு டென் who being in the thought who being in the form of god thought it not robbery to be equal with god but made himself of no reputation and took upon him the form of a servant and was made in the likeness of men and being found in fashion as a man he humbled himself and became obedient unto death even the death of the cross wherefore god also hath highly exalted him and given him a name which is above every name அண்டர் தித் அண்ட் தட் எவ்ரி டங் கன்ஃபெஸ் ஆஃப் நாம் ஏன் அந்த நாமத்தை சொல்லும்பொழுது அந்த நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிறோம் என்றால் தேவன் இயேசு என்கிற தன்னுடைய ஒரே பெயரான குமாரன் இந்த உலகத்திலே தந்துள்ள போது இயேசு தம்மை தாமே அவர் தேவனுக்கு சமமாக இருந்தார் ஆனாலும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்திலே ஒரு மனுஷருடைய சாயலை எடுத்துக்கொண்டு அவர் இந்த உலகத்திலே வந்தார் அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம் அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார் அவர் தம்மை தாழ்த்து இந்த உலகத்திலே நமக்காக மறித்ததினாலே பிதாவாகிய தேவன் அந்த நாமத்திலே எல்லாருடைய முழங்கால்களும் முழங்கும்படியாகவும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசுக்கு தந்துள்ளார் அதனால் தான் நாம் அந்த நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது நாம் நித்திய ஜீவனை பெறுகிறோம் தான் நம்ம பார்க்குறோம் தேவன் அவரை மறித் அவர் மறித்ததோடு அதை முடிந்திருக்குமானால் அந்த நாமத்தில் ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது ஆனால் அவர் மறித்து உயிரோடு பிதாவினால் எழுப்பப்பட்டார் அதை தான் ரோமரில் வாசித்தோம் தேவன் அவரை மறித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசித்து அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்ட சத்தியங்களுக்கு நம்முடைய இருதயத்திலே இடம் கொடுக்கும் பொழுது அதற்கு கீழ்ப்படியும் பொழுது இயேசுவின் நாமத்தை நாம் விசுவாசித்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் சுலாக்கியத்தை அடைகிறோம் இதுவரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை உங்களுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள் கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை தருவாராக ஸ்தோதிரமப்பா உமை துரிக்கிறோம் துரிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவே அப்பா எல்லா நாமத்திற்கும் மேலான அந்த இயேசு என்கிற நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அந்த நாமத்திலே நேரி இந்த உலகத்திலே வந்து எங்களுடைய பாவங்களுக்காக மறித்து உயிரோடு எழுந்து ஆண்டவரை பரலோகத்திலே வீற்றிருக்கிறீர் நீர் மீண்டும் வரப்போகிறீர் உங்களுடைய வருகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமீன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே உடைய பிரசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே ஆமீன் குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே கோ பிளெஸ் யூ